Hi friends, welcome back to RR Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கான கிச்சன் குறிப்பு, வீட்டு குறிப்பு வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை மிளகா அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு பச்சை மிளகா வாங்கிட்டு வந்துமே அதை கழுவிட்டு அதில் இருக்க காம்பு பகுதி எடுத்துட்டு நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு துடைச்சி எடுத்துருங்க. இப்போ எதில் நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பேப்பரை போட்டு அதுக்கு மேலே பச்சை மிளகா போட்டு அதுக்கு மேலே இன்னொரு பேப்பரை போட்டுட்டு நீங்கள் மூடி எடுத்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பச்சை மிளகா நல்லா இருக்கும். புளி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பூச்சி வண்டு இதெல்லாம் வரும் இல்லைங்களா? அதனால் நம்ம புளி எந்த டப்பாவில் போட்டு வைக்கிறோமோ அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருங்க. அதுக்கு மேலே புளியை வச்சுட்டு அந்த புளிக்கு மேலேயும் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ பாக்ஸை மூடி போட்டு வச்சுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டெல்லாம் நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து இதுமாரி முழுசாக வைக்கும் போது பார்த்திங்கன்னா பூச்சி பிடிச்சிரும், எல்லாமே சொத்தை ஆகிடும். ஏன்னா ஒரு சொத்தை பூண்டு இருந்தாலுமே எல்லாமே வந்து அந்த மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம தனித்தனியாக அந்தமாரி பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எந்த கூடையில் வந்து நம்ம பூண்டை வைப்போமோ அதில் வந்து உள்ளே ஒரு பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பூண்டை தனித்தனியாக பிரித்து போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மறந்துடுவோம் செய்கிறதுக்கு. அப்போ 2-3 நாளே பார்த்திங்கன்னா அது காஞ்சி போயிடும். அதனால் நம்ம முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்த உடனேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா 2 வாரம் ஆனாலுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீ போடுறதுக்காக நம்ம பால் காய்ச்சுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் பார்த்தீங்க டீ தூள் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அது வழிஞ்சி பர்னர்லாம் ஊற்றிடும். அந்த மாரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டீ தூளை போட்டுட்டு அதில் ஒரு கரண்டியோ ஸ்பூனையோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு உள்ளே வச்சுட்டிங்கன்னா டீ தூள் வந்து பொங்கி ஊற்றாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃபுல்லாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போய் மற்ற வேலைங்களை பார்க்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டைலாம் வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா முட்டைலாம் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி இந்த கூர்மையான பகுதி இருக்கும் இல்லைங்களா, அது மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் முட்டையை அடக்கி வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அகலமாக இருக்க பகுதியை வந்து கீழ்ப்புறமாகவும் இந்த கூர்மையாக இருக்க பக்கத்தை பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்க மாதிரியே வச்சுருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டா எடுத்து அதில் முக்கால் பாகம் அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைகளை வந்து நம்ம சேர்க்கும்போது முட்டைலாம் அடியில் போய் தங்கிடுச்சுன்னா அது நல்ல முட்டை, கெட்டு போகலைன்னு அர்த்தம். அதே வந்து முட்டை மேலே மிதந்து வந்துருச்சுன்னா அது கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முட்டையா கெட்ட முட்டையான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ஒரு 2 நாள்லேயே பார்த்திங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்பகுதி இருக்குது பார்த்திங்களா, இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதியை வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்புறமாக நம்ம வச்சு அடக்கி வச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு தக்காளி நல்லாயிருக்கும். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அடக்கி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இப்போ நம்ம அடக்கிடலாம்.
வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் ஈரமாக அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம்னா ஃபுல்லாகவே அழுகி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு அது மேலே இருக்க அந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதை மொத்தமாக ஒரு முறத்துலையோ இல்லை ஒரு தட்டுலேயோ நம்ம கொட்டி நம்ம வெயிலில் தினமும் வந்து காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சோம்னா பார்த்திங்கன்னா வெங்காயம் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பூண்டையும் வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக பிரித்து எடுத்துகிட்டு அதையுமே நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அதில் பூச்சி வண்டு அதெல்லாம் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இப்பொழுது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். வெயில் டைம் ஆச்சுனாலே பார்த்தீங்கன்னா சக்கரை டப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு ஏறிடும். நம்ம டீ போடலான்னு டீ போட்டுட்டு சக்கரை டப்பாவை எடுத்தோம்னா அதில் நிறைய எறும்பு இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2-3 கிராம்பை பார்த்தீங்கன்னா சக்கரை டப்பாவில் போட்டு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கண்டிப்பாக எறும்பு வரவே வராது. நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா டீ போடுற டைமில் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும்னு சொல்கிறதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் வீடியோஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.